ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சரிங்க, இன்றைக்கி வந்து ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன், கேளுங்க. ஆம், ஒரு ஊரில் ஒரு ஹஸ்பண்ட் ஒரு ஒய்ஃப், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாங்களாம், கணவன் மனைவி. அவங்க ரொம்ப அந்யூன்யமாக நல்லா தான் இருந்தாங்களாம். ரொம்ப நாள் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நாள் கழித்து அவங்க ஒய்ஃபுக்கு என்ன பண்ணுச்சு, உடம்பு முடியாமல் போயிடுச்சுங்களாம். அவங்களும் எங்கெங்கேயோ ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்களால ஆனால் முடியல, சரிங்களா? உடம்பு ரொம்ப முடியல. திரும்ப கொண்டு வந்து ரொம்ப படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. சாகர நிலைமைக்கே வந்துட்டாங்க, படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த எங்கேயும் கூட்டிகிட்டு போய் சரியாகலைன்னு சொல்லிட்டு வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அப்புறம் ஒரே ஒரு அவங்க வீட்டுக்காரரை வந்து விட்டு கொடுக்க அவங்களுக்கு வந்து மனசு வரல. அதனால் அவங்க சொல்லியிருக்காங்க, அவர் அந்த அம்மா கேட்டிருக்காங்க அவங்கக்கிட்ட, ஏங்க நான் இறந்த பிறகு நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இல்லைம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் உடனே பண்ண மாட்டேம்மா, உன் குழியில் உள்ள ஈரம் காயிற வரையும் நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க மாட்டேம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சரிங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. திரும்ப கொஞ்ச நாள் கழித்து அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. இறந்தவொடனே அவங்க போய் புதைச்சிட்டாங்க. புதைச்சிட்டு இவரு கொஞ்ச நாளாக போய் அப்புறம் குழியவே ஈரம் காயுதா காயுதான்னு பார்த்துட்டு இருந்திருக்காரு. காலையிலையும் மாலையிலையும் போய் போய் பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஒரு மாதம், ரெண்டு மாதம், அப்புறம் மூணு மாதம், ஏழு மாதம், ஒம்பது மாதம்னு ஆகி வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஈரம் மட்டும் காயவே இல்லை. அதை அவர் புரியவே இல்லை. ஈரம் காஞ்சாந்தானே அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ண முடியும். அதனால போய் பார்த்துருக்காரு. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு, காலையிலே சீக்கிரமாக போயிருக்காரு. அவங்க மச்சன் அங்கே வந்து இருக்காரு, அந்த அவங்க ஒய்ஃபோட அவங்க தம்பி. அவர் வந்து தண்ணி தண்ணி ஊற்றிட்டு இருந்திருக்காரு. ஏன் என்ன இங்கே வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன்னு கேட்டிருக்காரு. அப்போ தான் தம்பி சொல்லியிருக்கிறான், அக்கா சாகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சத்தியம் வாங்கிட்டாங்க. நான் சாகிற நான் செத்தவனை காலையில் ஒரு குடம், சாயந்தரம் ஒரு குடம் என் குழியில் வந்து நீ ஊற்றிட்டு போகணும், ஈரமாக இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கான் அந்த பையன். அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து விஷயமே தெரிஞ்சிருக்கு. ஓ, அதான் ஒரு வருஷமாக வந்து குழி வந்து ஈரம் காயாமல் இருந்திருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம மனைவி, அதனால் நம்மக்கிட்டே வந்து குழியில் ஈரம் காயிற வரையும் நீங்கள் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சத்தியம் வாங்கியிருக்காங்க. இதான் விஷயம்னா அவருக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ நம்ம மனைவிக்கு இவ்வளோ இவ்வளோ பாசம், யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்கன்னு அப்போ தான் அவருக்கு புரிஞ்சிச்சு. சரிங்களா? இத்துடன் இந்த கதை முடிஞ்ச கதை முடிந்தது. இந்த கதை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே.